இந்த புதிய மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நம்முடைய கரங்களிலே வேதத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமாக. பரலோக தேவனை நோக்கி நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீ சர்வ வல்லமுள்ள தேவன். இந்த வார்த்தைகள் உண்மை உள்ளவைகள். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட பேசுங்க, எங்களை உடைங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே இயேசு சுவாமி, இந்த வார்த்தைகள் இந்த மாதத்தில் எங்களை வழி நடத்துகிற வார்த்தைகளாக இருக்கட்டும். என்னை மறைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நேரடியாக வாக்குத்தத்தத்துக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோமாக. யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம், யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையான ரெண்ட ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய வாக்குத்தத்தம் இந்த மாதம் ரெண்டத்தனையான வாக்குத்தத்தங்களாகவும் அவர் நிறைவேற்ற போவதற்காக அட்வான்ஸ் thank you Jesus. ஹல்லேலூயா. நான் இந்த காலையில யார சோகமா சும்மா ஹல்லேலூயான்னு சொல்லி நிற்க கூடாது. இந்த காலையில என்னோடு கூட நீங்க பயணிக்கணும். என்னோடு கூட நீங்க சேர்ந்து ஆண்டவரே இந்த வாக்கு தத்தங்களையும் இந்த வார்த்தைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆமென். எனக்கு கொடுக்க போற வாக்கு தத்தங்கள் எனக்காக தான் ஆண்டவர் என்று சொல்லும் போது கர்த்தர் இதை நமக்காக தருவார். யோபு தன்னுடைய சேர்ந்து சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவனுடைய என்ன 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 காரியத்தை மாற்றுகிறார்? சிறையிருப்பை மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அவனுடைய சிறையிருப்பை முதலாவது கர்த்தர் மாற்றுகிறார். எப்போது? யோபு வேண்டுதல் செய்த போது சிறையிருப்பை மாற்றுகிறார். நம்பர் ஒன், யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும், முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் முன் முன்னாடி அதுக்கு முன்னாடி நிறைய ஆசீர்வாதங்களை வைத்து இழந்த மனிதர் தான் யோபு. ஆனா கர்த்தர் இங்க சொல்லுகிறாரு, நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல சொல்லுகிறாரு, ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உனக்கு தந்தருள்வார் என்று அவர் சொல்லுகிறார். சோ இந்த மாதத்துல நாம் தியானிக்க போற காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோபுக்கு எல்லாம் முடிந்தது என்று நினைத்தாலும் ஒரு புதிய துவக்கம் உண்டாகுகிறது. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல. ஹல்லேலூயா. ஒரு புதிய துவக்கத்தை யோபு பார்க்கிறார். என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே முடிந்தது, என்னுடைய வாழ்க்கையில இதுக்கு மேல ஒன்றுமே கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணுமோ அனுபவித்து வச்சுட்டேன். ஆனா எல்லாமே சூழ்ந்திருக்கிற நிலையிலும் அவர் கர்த்தரை விடாதபடி வேண்டுதல் செய்ததினாலே கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை உண்டாக்கி தருகிறார். ஹல்லேலூயா.
நம்ம சொல்லலாம், இந்த மார்ச் மாதம் ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய துவக்கம் உண்டு. ஹல்லேலூயா. நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவரே, நான் இழந்து போன காரியங்களிலே, நான் நினைக்காது இருக்கிற காரியங்களிலே எனக்கு ஒரு புதிய துவக்கம் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்த யோபுக்கு அவன் வேண்டுதல் செய்த போது கர்த்தர் காரியங்களை மாற்றி போட்டார். ஆமென். தேவன் தம்முடைய கஷ்டத்துல, தேவன் தம்மை நம்மை கஷ்டத்துல வைத்திருக்கிறவர் அல்ல, நம்முடைய வேண்டுதல்களை அவர் கேட்கிறவரும் சிறையிருப்பை மாற்றுகிறவருமாய் இருக்கிறார். பத்தாவது வசனத்துல ரொம்ப தெளிவா சொல்லுது, எல்லாவற்றை முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை தந்தாராம். இந்த மாதம் நமக்கு நமக்கு நம்ம துவங்கும் போது கர்த்தர் சொல்லுகிற ஒரு கிருபையான வார்த்தை, ஒரு புதிய துவக்கத்தை உனக்கு உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. அது எங்க வேணா இருக்கலாம், யாருடைய வாழ்க்கையில வேணா இருக்கலாம், உன்னுடைய வேலையில, உன்னுடைய சொந்த குடும்பத்துல, உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன்னுடைய பிசினஸ்ல, எந்த உன்னுடைய படிப்புல, எங்க இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிற தேவன். ஹல்லேலூயா. இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், இதோ உன்னோட கூட இருந்து நான் உன்னோட ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்று சொல்லுகிறார் கர்த்தர். ஆமென். அதாவது யோபுக்கு பார்த்தீங்கன்னா அநேக கேடுகளும் கிண்டலுக்கும் ஆளான யோபு திரும்ப கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பாரா என்று நினைக்கும் போது யோபு சொல்லுகிறார், ரெண்டத்தனியான ரெண்டத்தனியான எல்லாவற்றையும் கிருபைகளையும் இரக்கத்தையும் தயவையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் எனக்கு தந்தருளினார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சோ எல்லா கேடுகளுக்கு மத்தியில ஆண்டவர் அவரை என்ன பண்றார்? அவர் விசுவாசித்து சொல்றார். எல்லா பயங்கரமான கஷ்டங்கள் மத்தியில அவர் ஆண்டவர் விசுவாசித்து சொல்றாரு, முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். யோபு ஆண்டவரை மட்டுமே விசுவாசித்தார். யோபு சொன்ன ஒரு வார்த்தை இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு மூணு நாலுல மூணாவது வசனம் நாலாவது வசனத்துல சொல்லுகிறாரு. அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் யோபு சொல்லுகிறாரு, மூணாவது வசனத்துல இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல, அவர் அருளின வெளிச்சத்திலே இருளை கடந்து போனேன். ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் நமக்கு வேணும். ஆமென். நம்ம சும்மா உட்கார்ந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மட்டுமே நினைக்க கூடாது. நம்ம சொல்லணும், யோபுவை போல நம்ம என்ன சொல்லணும்னாக்கா, அவர் அருளின விசு வெளிச்சத்திலே இருளை கடந்து போனேன். ஆமென். இருளை கடந்து போனேன் என்று சொல்ல வேண்டும். அந்த இடத்துல நம்ம சொல்லும் போது ஆண்டவர் நம்ம நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு ஒரு வித்தியாசம் நமக்கு இருக்கணும். நாலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. ஹல்லேலூயா. என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அவ்வளவு கஷ்டங்கள் மத்தியில அவ்வளவு தோல்விகள் மத்தியில, அவ்வளவு நஷ்டங்கள் மத்தியில யோபு சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேலே இருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லா விசுவாசத்தோடு சொல்லலாமா? ஆண்டவரே, உம்முடைய ரகசிய செயல்கள் என்னுடைய வீட்டின் கூடாரத்தின் மேலே இருக்கிறது. ஹல்லேலூயா. மறக்காதீங்க, மறக்கவே மறக்காதீங்க. ஆண்டவருடைய ரகசிய செயல் என்னைக்குமே நம்முடைய கூடாரத்தின் மேலே உண்டு. அவர் கைவிடாதவர், அவர் நம்ம நம்மை நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். யோபுக்கு ஒரு புதிய துவக்கம் ஆரம்பிக்கிறது. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. அதனால்தான் நாற்பத்தி ரெண்டாவது அதிகா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நூத்தி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறை நாலு தலைமுறையாக பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டானான். ஏன்னா ஆண்டவருடைய ரகசிய செயல் அவனுடைய கூடாரத்தின் மேலே இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்துல யோபு போல கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது. ஆமென். அந்த யோபு பேசுகிறாரு, எல்லாமே இழந்து போன சூழ்நிலையில ஆடுகளையும் மாடுகளையும் கூடாரத்தையும் வீட்டையும் எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையில தன்னுடைய சுகத்தை கூட இழந்து போனாரு. அவருக்கு சரியான சுகமும் கிடையாது, பலனும் கிடையாது. அந்த சூழ்நிலையில அவர் சொல்லுகிறாரு, நான் வெளிச்சத்தை வெளி நான் அவர் அருளின வெளிச்சத்தில இருளை கடந்து போனேன். அவருடைய ரகசிய செயல்கள் என்னுடைய கூடாரத்தின் மேலே இருந்தது. ஹல்லேலூயா. அதனால நூத்தி நாற்பது வருஷம் அவர் வாழ்ந்து பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வாதங்களையும் கண்டாரு. எல்லாரும் நம்மள எல்லாரும் ஒண்ணு, அதாவது உன் வாழ்க்கை முடிந்தது என்று நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய பேர் நம்மளை பார்த்து நிறைய நிறைய முறை சொல்லலாம், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன நடக்க போகுது தெரியாது. ஆனா கர்த்தர் எங்க முடிந்தது என்று மனுஷன் முற்றுப்புள்ளி வைக்கிறானோ அங்க ஒரு புதிய துவக்கத்தை துவங்குகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. புதிய துவக்கம் என்னைக்குமே உண்டு. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு புதிய துவக்கம் உண்டு. ஹல்லேலூயா. இந்த மாதத்தினுடைய கிருபை அதுதாங்க. இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதமான வார்த்தை அதுதாங்க. ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிறார். யோபு போல நிறைய தோல்விகள், சவால்கள் தாண்டி வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு புதிய துவக்கம் ஆரம்பித்து விட்டது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆண்டவரே, ஒரு புதிய துவக்கம் ஆரம்பித்து விட்டது. எல்லா கேடுகளுக்கு மத்தியில அவர் ஆண்டவரை தேடும்போது கர்த்தர் என்ன பண்றாரு? ஒவ்வொரு சூழ்நிலையும், ஒவ்வொரு தோல்விகளையும், ஒவ்வொரு சவால்களையும், ஒவ்வொரு கேள்விக்குரியகளையும், ஆண்டவரே இது பாரமான சூழ்நிலை என்று நினைத்து ரொம்ப நம்ம நொந்து போய் உட்கார நேரங்களில கர்த்தரை தேடும் போது அவர் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி போடுகிற தேவனாயிருக்கிறார்.
கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த அது அது என்ன, அது எப்படின்னாக்கா அடுத்த லெவலுக்கு உயர்த்துவதற்காக ஒரு புதிய துவக்கம் நமக்கு வைத்திருக்கிறார். ஆமென். அடுத்த லெவலுக்கு உயர்த்துகிற தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சும்மா ஒரு புதிய துவக்கத்தை தருகிறவர் அல்ல, அடுத்த லெவலுக்கு உன்னை உயர்த்தி காட்டுகிற தேவன். என்னைக்கு ஒரு புதிய துவக்கம் வரும் என்று காத்து கொண்டிருந்த நாட்கள் உண்டு, ஜெபித்த நாட்கள் உண்டு. நீங்கள் அதெல்லாம் என்னைக்கு ஆண்டவரே எனக்கு வரப்போகுது? இப்ப நான் பேசும்போது கூட நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நம்மளாம் நினைக்கலாம், என்னைக்கு எனக்கு ஒரு புதிய துவக்கம், என்னைக்கு என்னுடைய குடும்பத்துல ஒரு புதிய துவக்கம், என்னைக்கு என்னுடைய வேலையில புதிய துவக்கம் ஆண்டவரே. அப்படி ஜெபித்து கொண்டிருந்த நாட்கள் உண்டு, அப்படி ஏங்கி கொண்டிருந்த நாட்கள் உண்டு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் எதிர்பாராத வேளையில ஒரு புதிய துவக்கம் ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பாராத வேலையில உங்க பிசினஸ்ல, உங்க குடும்பத்துல, உங்களுடைய எல்லா சொந்த வாழ்க்கையில கர்த்தர் புதிய துவக்கத்தை ஆரம்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது ரெண்டாவது வசனத்துல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபு திட்டவட்டமா சொல்றதற்கு காரணம் இருக்குது. நம்பர் ஒன்னு நம்ம வாசிக்கலாம். நான் அது ஒன்னாவது வசனம், அப்போது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக என்று சொல்லும்போது தேவனோடு பேசுகிறான். ஆமென். தேவனோடு அவன் பேச ஆரம்பிக்கிறான், தேவனோடு பேசுகிறான். யோபு அதாவது யோபு கர்த்தரோடு பேசுகிறார். ஒரு புதிய துவக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு அங்க நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்களிலும் அவனுடைய சூழ்நிலை நம்ம வாசித்து கொண்டே வருகிறோம். ஆங்காங்கே ஒரு ஒரு வசனங்கள், ரெண்டு வசனங்கள் அவர் ஆண்டவரை துதித்து பாடுகிறார், ஆண்டவரை துதித்து பேசுகிறார். ஆனா இந்த இடத்துல யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, ஹல்லேலூயா, தேவனோடு பேசுகிற யோபுவாக இருந்தான். ஹல்லேலூயா. தேவனோடு பேசுகிற யோபு தினமும் கர்த்தரோடு பேசணுங்க, தினமும் கர்த்தரோடு பேசணும். ஒவ்வொரு நாளும் தேவனோடு பேசுங்கள், புதிய துவக்கம் நிச்சயமாக வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணுல, நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனாலே உமக்கு நன்மை வரும். ஹல்லேலூயா. நீர் அவரோடு பழகி, கர்த்தரோடு பழகி கொள்ள கத்துக்கொள்ளணும், கர்த்தரோடு கூட பேச கற்றுக்கொள்ளணும், கர்த்தரோடு கூட சமாதானம் சமாதானமாக இருக்க கத்துக்கொள்ளணும். நம்ம அப்படி கற்றுக்கொள்ளும் போது கண்டிப்பாக நன்மை நம்மை தேடி வரும். புதிய வாழ்க்கையும் புதிய துவக்கமும் நமக்கு ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா. யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக பேச ஆரம்பிக்கிறாரு. யோபு கர்த்தரோடு பேசுகிறார், தினமும் பேசுகிறார்.
தினமும் கர்த்தரோடு கர்த்தரோடு நடந்து, கர்த்தரோடு பேசி, கர்த்தரோடு பழகி பழகி அவர் எல்லா கடைசியில் சொல்லுது, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தரோடு பேசுகிறவர்களுக்கு நன்மை நிச்சயம் உண்டு. கர்த்தரோடு பேசுகிறவர்களுக்கு கண்டிப்பாக புதிய துவக்கம் உண்டு. லூக்கா ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், அவரோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்து தனியாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். பிதாவோடு பேச ஆரம்பிக்கிறார். இங்க யோபு கர்த்தரோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். இங்க இயேசு கிறிஸ்து தனியாக வனாந்தரத்தில் பேச ஆரம்பிக்கிறார். ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல ரா முழுவதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். தேவனோடு தனிமையாக பேசிக் கொண்டிருந்தார். ரா முழுவதும் ரா முழுவதும் தேவனோடு கூட பேசிக் கொண்டிருந்தார். ரா முழுவதும் பேசிக் கொண்டிருந்தார். தினமும் ஆண்டவரோடு பேசுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. தினமும் ஆண்டவரோடு பேசுங்க. தினமும் நம்ம பேசும்போது, ஆண்டவரோடு கூட பேசும்போது பாக்கியவான்களாக இருப்போம். புதிய துவக்கத்தை கர்த்தர் தருகிற தேவனாய் இருக்கிறார். தேவனோடு பேசுகிற நேரத்தை யாரும் அத அதை வந்து அதை அதை வந்து விட்டு கொடுக்காதீங்க. தேவனோடு பேசுகிற நேரம் இது. அந்த நேரத்தை, அந்த அப்பாயின்மெண்ட்டை அப்படியே பத்திரப்படுத்தி வைங்க. இன்னைக்கு நான் எப்பொழுது தேவனோடு கூட பேச போகிறேன், இந்த மத்தியான வேளையில நான் எப்பொழுது நான் தேவனோடு கூட பேச போகிறேன் என்று நாம பேசிக்கொண்டே இருக்கணும். அந்த நேரம் அவருக்கு மட்டும்தான். அவரோடு கூட பேசும்போது ஒவ்வொரு நிமிடமும் புதிய துவக்கமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நேரமும் ஆண்டவரே நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன். அதனால தான் யோபு சொல்றாரு, பேசுன உடனே அடுத்த வார்த்தை சொல்றாரு, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். அந்த உறுதிமொழி, அந்த திட்டவட்டமான அந்த சமாதானம் நமக்குள்ள கண்டிப்பா இருக்கணும். தானியேலுடைய வாழ்க்கையில அரண்மனையில ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறாரு. அந்த பொறுப்பு நிறைய வேலைகளுக்கு மத்தியிலையும் தேவனோடு கூட ஒருமனப்பட்டு பேசினான். அவர்கள் கூடி வந்த, அதாவது தேவனோடு கூட அதிகமா பேசினாரு. தினமும் மூன்று வேளையும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. பெரிய பொறுப்புல இருக்கிறார். பெரிய பொறுப்புல இருந்த தானியேலு தினமும் மூன்று வேளையும் தேவனோடு பேசினான். அவனை அழிக்க ஜனங்கள் ஜனங்கள் எழும்பினார்கள். தானியேலை அழிக்கிறதுக்காக ஜனங்கள் எழும்பினார்கள். தேவன் அவனுக்கு ஒரு புதிய துவக்கத்தை உண்டாக்கி ஜெயமுள்ள வாழ்க்கையை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். புதிய துவக்கம். மூன்று வேளை ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை துவங்குகிறார். ஹல்லேலூயா. புதிய துவக்கம் இந்த மாதத்துல வேணுமா? ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் கிட்ட பேசுங்க. ஆண்டவரே உங்ககிட்ட பேசுறத நான் நிறுத்தவே மாட்டேன். ஹல்லேலூயா. நான் மூன்று வேளை பேசுவேன், நான் நாலு வேளை பேசுவேன், நான் தினமும் பேசிக்கொண்டே இருப்பேன். தேவனோடு பேச பழகி கொள்ள வேண்டும். தேவனோடு பேசுகிறவர்கள் புதிய துவக்கத்தை அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா. தேவனோடு பேசும்போது அது ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கிறது. தேவனோடு பேச குடும்பமா தேவனோடு கூட பேசுங்க. சபையோடு கூட இணைந்து பேசுங்க. தேவனோடு கூட தேவனோடு பேசுகிற எந்த மனுஷனும் வாழ்க்கையில வாழ்க்கையில தோற்று போனதே கிடையாது.
அல்லேலூயா. தேவனோடு பேசுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் ஒரு புதிய துவக்கம் உண்டுங்க. நான் சொல்றேன், இந்த மாதத்துல ஆண்டவரே ஒரு நிமிஷம் கூட, ஒரு நாள் கூட ஆண்டவரே, ஒரு வேளை கூட நான் உங்ககிட்ட பேசாம இருக்கவே மாட்டேன் ஆண்டவரே. ஏன் நான் நான் பேசும்போது எனக்கு ஒரு புதிய துவக்கத்தை நீ தருகிறவராய் இருக்கிறீர். அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரைக்கும் அங்க ஒரு பயங்கரமான கட்டளை பிறக்கப்படுகிறது. என்னன்னாக்கா, இயேசுவின் நாமத்தை எவ்வளவு வேணும் சொல்லவே கூடாது, இயேசுவின் நாமத்தை நீ சொல்லவே கூடாது என்று கடுமையான ஒரு கட்டளை பிறந்தது. அந்த அந்த நெருக்கடி மத்தியில அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல தேவ ஜனங்கள் என்ன பண்ணாங்களா, தேவனோடு கூட பேச ஆரம்பித்தார்களாம். ஹல்லேலூயா. தேவனோடு கூட பேச ஆரம்பித்தார்கள். மக்களோடு அவங்க எதிர்க்கல, எதிர் அவங்களுக்கு எதிராக எழும்புகிற மக்களோடு அவங்க பேசவில்லை. நல்லா தெரிஞ்சுக்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்களுக்கு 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 எதிராக எழும்புகிற மக்களோடு கூட அவங்க பேசவே இல்லை. தேவனோடு கூட ஒருமனப்பட்டு பேசினார்கள். அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததாம். ஹல்லேலூயா. அவங்க கூடியிருந்த இடம் அசைந்தது. ஆமென். தயவு செய்து சொல்றேன், எந்த சூழ்நிலை வந்தாலும் தேவனோடு கூட தேவனோடு கூட பேச நம்ம பழகி கொள்வோம். அது ரொம்ப ரொம்ப உற்சாகமானதாகவும் நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை உண்டாக்கி தருகிறதாக இருக்கிறது. அந்த ஜனங்கள் ஒருமனப்பட்டு ஜெபித்த போது அந்த இடம் நிரப்பப்பட்டது, அந்த இடம் அசைந்தது. மூவாயிரம் பேர் அங்க இடத்துல அந்த இடத்துல ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். மிகுந்த தைரியம் உண்டானது. தேவனோடு கூட பேசும்போது மிகுந்த தைரியமும் உண்டாகுமாம். ஹல்லேலூயா. மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்களா, அந்த கடுமையான கட்டளை பிறந்ததும் மறுபடியும் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்க ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அங்கேயும் அந்த இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்த கூடாது என்று சொன்ன கட்டத்துல அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெபித்த போது அவங்க அங்க ஒரு புதிய துவக்கமே துவங்குகிறது. ஹல்லேலூயா. ஒரு புதிய துவக்கம் ஆரம்பிக்கிறது. எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தை பத்தி பேச ஆரம்பித்தாங்க. இந்த மாதத்துல நமக்கு ஒரு புதிய துவக்கம் உண்டாக வேண்டுமானால் முதல் காரியமே தேவனோடு அதிகமாய் பேச ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா. மனுஷனோடு பேச பேசுறத அதிகமா குறைச்சிட்டு, ஆண்டவரே இந்த மாதம் நான் உம்மோடு கூட பேசுகிற மாதமாக இருக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரோட்ல நடக்கும் போது, அநேக வேலைகள் மத்தியில் இருக்கும் போது, வீட்டில் இருக்கும் போது, எங்கெல்லாம் நான் தனிமையா இருக்கிறேனோ நான் அங்க தனிமை கிடையாது, தேவனோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு புதிய துவக்கம் உண்டாகும். தேவனோடு கூட பேச ஆரம்பிக்கும் போது ஒரு புதிய துவக்கம் ஆரம்பிக்கும். இந்த மாதம் நம்ம கேட்கலாம், ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், ஒரு ரீடெடிகேஷன் நம்ம பண்ணலாம் ஆண்டவர்கிட்ட. இந்த மாதம் ஆண்டவரே ஏசப்பா, தேவனோடு அதிகமா பேசுகிற ஒரு மாதமாக இருக்கட்டுமே. யோபுவை போல ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அந்த ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்வதற்கு நான் உம்மோடு கூட அதிகமாய் பேச ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று நம்ம ரீடெடிகேட் பண்ணலாம். ஆண்டவரே நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுவோம். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல யோபுடைய விசுவாசமும் அவனுடைய ஞானமும் மிகவும் வல்லமை உள்ளதாக இருந்தது. ஹல்லேலூயா. அவனுடைய சூழ்நிலையில சோர்ந்து போகிற காரியங்கள், அவனுடைய கூட்டாளிகள், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், கூட இருக்கிறவர்கள், குடும்பத்தார்கள் வந்து சோர்வை உண்டாக்கினாலும் யோபு தைரியமாக சொல்லுகிறாரு, விசுவாசத்தோடு சொல்லுகிறாரு, ஒரு ஞானத்தோடு பேசுகிறாரு. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல என்ன சொல்றது? அவர் தேவனுக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. யோபுக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் என்று தெரியும் யோபுக்கு. ஆண்டவரே வாழ்க்கையில சந்தோஷமே இல்ல, நான் இழந்துட்டேன், என்ன எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, திரும்ப துளிர்க்குமா, திரும்ப வருமா ஆண்டவரே, திரும்ப சந்தோஷம் வருமா, திரும்ப சமாதானம் வருமா என்று நினைக்கிற நேரங்களில யோபு விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிற ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே, நீ இரட்டத்தனையாக தர வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டு. சகலத்தையும் என்னங்க? என்ன சகலத்தையுமா? நம்ம லிஸ்ட் போடவே முடியாது. அவர் இந்த உலகத்தில் இருக்கிற சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று அறிக்கை இடுகிறார். இருபத்தி மூணு பதினாலுல அவர் சொல்றாரு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று விசுவாசத்தோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. பல சோர்வான இடங்கள் வந்தாலும், பல சோர்வான வார்த்தைகள் வந்தாலும், பல சோர்வான காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து போய் நின்றாலும் அவர் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு காலையில் நம்ம சொல்ல முடியும், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லுகிற வசனம் நிச்சயம் நிறைவேற்றுவார். ஆமென். நிச்சயம் நிறைவேற்றுவார். அதுதாங்க நம்முடைய தேவனுடைய எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரோடு பேசுகிறவங்களை அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆண்டவரோடு கூட பேசும்போது அவர் குறித்திருக்கிறத அவர் நிறைவேற்றியே தருவார். அதனால தான் ஆண்டவரோடு கூட பேசும்போது தைரியமா சொல்றாரு, விசுவாசத்தோடு சொல்றாரு, ஞானத்தோடு அறிக்கை எடுக்கிறாரு. என்ன அறிக்கிறார்? நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் நாற்பத்தி ரெண்டு பத்துல சொல்றாரு, இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை எனக்கு தருவீர் ஆண்டவரே, முன் இருந்ததை காட்டிலும், முன் இருந்ததை காட்டிலும். அறிக்கையிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மார்ச் மாதத்துல கர்த்தர் எனக்கு தெரியாது, முன் இருந்ததை காட்டிலும், இருக்கிறதை காட்டிலும் ஆண்டவரே நான் இழந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை எனக்கு தர வல்லவராய் இருக்கிறீர் ஐயா. ஹல்லேலூயா. சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஆமென். வசனங்கள் சொல்லுகிறது, ஏற்றுக்கொள்வோம் ஆண்டவரே, இந்த வசனங்கள் எனக்காக தான் ஆண்டவரே. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், சகலத்தையும் ஏற்றுக்கொள்ளுவாய், நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமென்.
அவர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றி வர சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். யோபுடைய விசுவாசமும் ஞானமும் அங்க அதிகமாக நம்ம பார்க்கிறோம், அதிகமாக பேசுகிறார். அது அந்த வார்த்தைகளை பார்க்கும்போது யோபுடைய விசுவாசமும் ஞானமும் ரொம்ப ஸ்ட்ராங், வெரி ஸ்ட்ராங். அந்த வார்த்தைகள் அவரை அவர் உற்சாகத்தோடு சொல்கிறார், சகலத்தையும் நீங்க தான் ஆண்டவரை தர முடியும். ஹல்லேலூயா. அந்த நாற்பத்தி ரெண்டு ரெண்டு தேவரீர் சகல, எல்லாரும் சொல்லலாமா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். மார்ச் மாதம் கர்த்தர் எனக்காக செய்ய இருப்பது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு குறித்த திட்டத்தை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு என்று எனக்கு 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 நல்லாவே தெரியும் என்று அங்கு அறிக்கை இடுகிறார் அவர். எனக்கு நல்லா தெரியும், ஏன் நான் இழந்தத, நான் எதற்காக கண்ணீர் விடுறனோ, நான் எதற்காக நான் ஜெபிக்கிறனோ, நான் எதற்காக நான் பாடிக்கிட்டு இருக்கிறனோ, நான் எதற்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கிறனோ, கர்த்தர் அவர் யோபு சொல்றாரு, சகலத்தையும் அவர் திருப்பி எனக்கு கொடுப்பார். அந்த விசுவாசத்தை நம்மத்தோடு நம்ம பாட, அந்த விசுவாசத்தோடு நம்ம இந்த மாதத்தை கடந்து போவோம். ஆண்டவரே, நீ சகலத்தையும் எனக்கு கொடுப்பீங்க ஆண்டவரே. சாத்தான் நமக்கு நினைத்ததை கொடுக்க மாட்டாங்க. சாத்தான் நம்ம நினைக்கிறத அவனால கொடுக்க முடியாது. இந்த மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு குறித்து வைத்திருக்கிறத தடைப்படாது. ஹல்லேலூயா. நான் உனக்காக குறித்து வைக்கிறது தடைப்படாது. சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிற தேவன் எனக்கு முன்பாக கடந்து போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த அறிவும் இந்த விசுவாசமும் என்னுடைய வாழ்க்கையில கடந்து போகட்டும் ஆண்டவரே. அவனுடைய அறிவும் விசுவாசமும் பேசுகிறது, என்னுடைய சாபமான சூழ்நிலைகளை, என்னுடைய கடினமான சூழ்நிலைகளை அவரால் ஒரு நிமிஷத்துல புரட்டி போட முடியும். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷத்துல புரட்டி போட முடியும். ஆண்டவர்கிட்ட மட்டும், ஆண்டவரே இந்த சின்ன காரியத்தை மட்டும் செஞ்சிருங்கன்னு சொல்லிடாதீங்க. ஆண்டவரே நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீ சகலத்தையும் செய்ய வர, அவர் செய்ய நினைத்தது என்னைக்குமே தடைப்படாது. தேவன் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அவன் விசுவாசத்தினாலே, தேவனோடு பேசினதுனாலே அவனுடைய காரியங்களை கர்த்தர் மாற்றி போட்டார். இந்த மாதமும் நம்ம அறிக்கையிடலாம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு எனக்கு முர எனக்கு முரணாக, எனக்கு மாறாக செயல்படுகிற எல்லா காரியங்களையும் நீர் மாற்றி போட வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சகலத்தையும் ஆண்டவரே நான் திருப்பிக் கொள்வேன் இயேசு சுவாமி. எங்கெங்கெல்லாம் நான் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறேனோ, எங்கெங்கெல்லாம் ஆண்டவரே விடுதலை இல்லாமல் இருக்கிறேனோ, எங்கெங்கெல்லாம் ஆண்டவரே எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கிறதோ, அந்த இடங்களில கர்த்தர் சொல்றாரு, முன் இருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்தருளினார். நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. குறித்திருக்க எனக்கு குறித்திருக்கிறதை அவர் எனக்காக அவர் தர நிச்சயம் உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் நமக்கு ரொம்ப விசேஷித்த மாதமாக இருக்கட்டும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவரே எனக்காக நீர் வைத்திருக்கிறதை நான் பெற்றுக்கொள்வேன். நான் சோர்ந்து போக முடியாது. தேவனோடு கூட பேசுங்க.
அங்கிருந்து பதில் வரும். அல்லேலூயா. நம்ம இங்க இருந்து சொல்லலாம், நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு இரட்டத்தனையான நன்மைகளை செய்ய வல்லவராய் இருக்கிறீர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு இந்த மாதத்திலே ஆசீர்வாதமாக்கி நமக்கு முன்பாக கடந்து அநேக அற்புதங்களை செய்வாராக. க- கண் கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்களுக்காக இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீர். நாங்கள் உம்மோடு கூட பேசுகிற நேரங்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவீராக. எங்களோடு கூட இருப்பீராக ஆண்டவரே. நீ சகலத்தையும் நீர் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாராலையும் செய்யவே முடியாது. ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே வாரும், இரும் ஆண்டவரே. இந்த மாதத்தை நாங்கள் உங்க கரங்களை பிடித்து நாங்கள் நடக்கிறோம். வாரும் பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.